காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்கள்: எரிப்பு அல்ல, அமைதியான போராட்டம்தான் எங்கள் பாதை. வணக்கம். காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் எழில். காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்கள்: எரிப்பு அல்ல, அமைதியான போராட்டம்தான் எங்கள் பாதை. அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றுடன் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்திரண்டாவது நாட்களாக காணாமலாக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளின் தாய்மார்கள் காணாமலாக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளுக்கு நீதி கேட்டு எதிர்கால இனவழிப்பிலிருந்து தமிழர்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ ஒன்பது வீதியில் போராடி வருகின்றனர். இன்று வவுனியாவில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் ஐ.நா. மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தை எரித்தவர்களை கண்டித்து கருத்து வெளியிட்டனர். அவர்கள் கூறியதாவது: தமிழர்கள் உலகிற்கு நாகரீகமாகவும் வலிமையாகவும் இருப்பதை காட்ட வேண்டும். எங்கள் ஆவணங்களையும் தீர்மானங்களையும் எரிப்பது எங்கள் போராட்டத்தை பலவீனப்படுத்தும். எங்கள் கோரிக்கை சட்டபூர்வமானதும் அமைதியானதும் தான். இப்போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மார்கள் சார்பாக திரு ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய முழுமையான செய்தியறிக்கையினை இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். தமிழர் தாயர் சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். வவுனியா காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தை எரித்ததை கண்டிக்கின்றனர். தமிழர்கள் நாகரிகமாகவும் வலிமையாகவும் இருப்பதை உலகுக்கு காட்ட வேண்டும். இன்று மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாள் வவுனியா ஏ நைன் வீதியில் உள்ள வன்னி பந்தலில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார் குழந்தைகளை கண்டறியவும், எதிர்கால இனவழிப்பில் இருந்து தமிழர்களை பாதுகாக்கும் தமிழ் இறையாண்மைக்காகவும் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறுவதற்கான என தொடர்ச்சியான போராட்டத்தின் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாள். வவுனியாவில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் சமீபத்திய ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கையை பற்றிய தீர்மானத்தை எரித்தவர்களை கடுமையாக கண்டிக்கின்றனர். இப்படியான செயல்கள் தமிழர்களின் உலக புகழை களங்கப்படுத்தி நீ நியாயத்துக்கான எங்கள் போராட்டத்தை பலவீனப்படுத்துகின்றன. சில குழுக்கள் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் பணத்தையும் உணர்ச்சியையும் பயன்படுத்தி தமிழர்களை பிரிக்க முயற்சிக்கின்றனர். இது எங்கள் உரிமைக்கான போராட்டத்தை அழிக்க விரும்புவோருக்கு உதவுகிறது. ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தை தீர்மானத்தில் உள்ள நன்மைகளும் தீமைகளும் உள்ளன. நன்மைகள்: இது தொடர்ச்சியான மனித உரிமை மீறல்களை ஏற்றுக்கொள்கிறது, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி தேவைப்படுவதை வலியுறுத்துகிறது மற்றும் இலங்கை ஐநா கண்காணிப்பில் தொடர்கிறது. தீமைகள்: இது தமிழ் இனப்படுகொலை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை, எந்த அரசியல் தீர்வையும் வழங்கவில்லை, மேலும் கொழும்பு அரசு நீதி வழங்குவதை தாமதப்படுத்த அனுமதிக்கிறது. தீர்மானத்தின் பலவீனங்கள் இருந்தாலும் அதை எரிப்பது தவறு. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் நம்புவது தமிழர்கள் நாகரிகமானவர்களாகவும் தங்கள் இறையாண்மையை அமைதியாகவும் சட்ட ரீதியாகவும் மீட்கும் திறன் கொண்டவர்களாகவும் உலகுக்கு நிரூபிக்க வேண்டும் என்பதுதான்.
சனல் ஃபோர் ஆவணப்படத்துக்கு பிறகு உலகம் எங்கள் வேதனையை புரிந்து கொண்டது. கொலைகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், பாலியல் வன்கொடுமைகள், நில இழப்புகள், தமிழ் பரவல் தமிழ் பரவல் சமூகமானது இன்று உலக அளவில் வலிமையானதும் கல்வியறிவும் வாய்ந்தவருமான சக்தி மா சக்தியாக மாறியுள்ளது. பல நாடுகளில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நகர மேயர்கள் ஆகியோர் தமிழர்களாக உள்ளனர். இலங்கையின் தமிழ் எம்பிக்கள் செயலற்றவராக இருந்தாலும் பரவல் தமிழர்கள் எப்போதும் எதிர்காலத்துக்காக சிந்திச்சு செயற்படுகிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் காலனிய நாடுகளுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் வழங்கும் ஐநா பிரகடனம் என்ற சட்ட அமைப்பை பயன்படுத்தி மொரிஷியஸ் மற்றும் ஸ்கொட்லாந்து செய்ததை போல் தமிழர்கள் இறையாண்மையை அமைதியான வழியில் மீட்க ஆதரிக்கின்றனர். காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைத்து புத்திசாலித்தனமாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். எங்கள் துயரத்தை குறிப்பிடும் ஆவணங்களை எரிக்க வேண்டாம். அவற்றை பயன்படுத்தி எங்கள் சுதந்திர கோரிக்கை நியாயமானதும் நாகரிகமானதும் என்பதை உலகுக்கு நிரூபிக்க வேண்டும். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எழில். நன்றி, வணக்கம்.